இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் Suba's Skills Academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து Suba's Skills Academy கொடுக்கக்கூடிய உங்கள் ஆதரவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பல வீடியோக்கள் இந்த கார்மெண்ட் Merchandising கோர்ஸை பற்றி நம்ம போட்டிருக்கோம். இருப்பினும் சில சில சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்கீங்க. சில விளக்கங்களை நான் இந்த காணொலியில் தரேன். இந்த கார்மெண்ட் Merchandising கோர்ஸ் அப்படிங்கிறது yarn to shipment வரைக்கும் எனக்கு இந்த தொழிலை உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு இந்த தொழிலை இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்க, நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, இந்த தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த தொழிலை கற்றுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இதுக்கு அடிப்படை கல்வி அறிவு என்ன வேணும்? நாம் என்ன சொல்கிறோம், ஆங்கிலத்தில் எழுத படிக்க தெரிந்தால், குறைந்தபட்சம் ஒரு 10வது 12வது படித்திருந்தால் போதும், இந்த தொழிலை நீங்கள் அழகாக தெரிஞ்சிக்க முடியும். எளிமையான தமிழில் நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஆன்லைன்லேயும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், நேரில் இருந்தாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அகாடமி வந்து tirupur ல இருக்குது. ஸோ நீங்கள் tirupur ல இருந்தீங்கன்னா நேரில் வந்துக்கலாம். இல்லை tirupur லேயே கொஞ்சம் தொலைதூரத்தில் இருக்கிறீங்க, இல்லை வெளி ஊரில் இருக்கீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, வெளி நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். டைமிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 6:30 to 7:30. இது ரெகுலராக பல ஆண்டுகளாக இதே டைம் தான் போயிட்டுருக்கு. ஒரே டைம் தான் நம்ம இருக்குது, வேறு பேட்ச் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இந்த டைமில் எனக்கு எடுப்பீங்களா, இந்த டைமில் எடுப்பீங்களான்னு. நம்ம டைமிங் அப்படிங்கிறது வந்து 6:30 to 7:30. ஏன்னா இது ஒரு ஃப்ரெஷ் ஹவர்ஸ், மார்னிங் ஹவர்ஸில் எடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, எந்த காலும் வராது. மோஸ்ட்லி இந்த டைமில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம டைம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 6:30 to 7:30. இது எத்தனை நாள் இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும்தான் விடுமுறை, மற்ற அனைத்து நாட்களும் இருக்கும். திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் இந்த கிளாஸ் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே போல் இது கடந்த 9 ஆண்டுகள் முடிந்து இப்போ 10ஆம் ஆண்டு அடி எடுத்து வச்சிருக்கோம். கட்டணத்தையும் நம்ம வந்து இந்த வர டிசம்பர் 1 முதல் நம்ம புதிய கட்டணத்தை அறிவிச்சிருக்கோம். இதை பற்றியான ஒரு வீடியோ கடந்த வாரம் நான் வந்து வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதிலே நாங்கள் சொல்லியிருந்தோம் புதிய கட்டணம் வர டிசம்பர் 1 வரைக்கும். அப்போ இந்த மாதம் வரைக்கும் பழைய கட்டணமா? நிச்சயம் நாங்கள் பழைய கட்டணத்திலேயே தான் நம்ம இருக்கோம். பழைய கட்டணம் 15,000 ரூபாய் தான் நீங்கள் ஃபீஸு. அதை பே பண்ணிட்டு நான் நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் டிசம்பர் 1 முதல் இந்த புதிய கட்டணத்தை தான் நம்ம அமுல்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ உங்களுடைய ஆதரவு வேணும். அடுத்தது இதில் என்னென்னலாம் நீங்கள் கவர் பண்ணுவீங்க? இது நான் படிக்க முடியுமா, ஆண்கள் படிக்க முடியுமா, பெண்கள் படிக்க முடியுமா, இதுக்கு என்ன ஏஜ் இருக்குது அப்படின்னு. நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஐடியா இருந்தது அப்படின்னா நாங்கள் சொல்கிறது அப்படின்னா ஒரு 40 வயசு வரைக்கும் நீங்கள் இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகலாம். ஏன் அதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு உங்கள் கேள்வி இருந்ததுன்னா அதுக்கு மேலே போகலாம். ஆனால் சில நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க, சில நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் இப்போ என்ன ஏஜுங்கிறது ஒரு ஃபேக்டராக மாறிடுச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு எங்கேஜாக இருந்தால் பரவாயில்ல. அப்போ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் நீங்கள் எந்த வயசு வேணால் இருக்கலாம். ஆனால் புதுசாக கற்றுக்கிட்டு நீங்கள் 40 வயசுக்கு மேலே வேலைக்கு போகணுங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இதே நான் தொழில் கற்றுக்கிட்டு நான் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த வயசு இருந்தாலும் சரி தாராளமாக நீங்கள் இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணலாம். எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த கார்மெண்ட்ஸை பற்றி எதுவுமே தெரியாதுங்க, நான் garments வேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதாங்க எனக்கு தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாமா? கம்ப்ளீட் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோர்ஸில் உங்களுக்கு yarn to shipment வரைக்கும் ஒரு merchandiser அப்படிங்கிறது நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். ஒரு merchandiser அப்படிங்கிறது அவர் தான் ஒரு லீடர், அவருடைய தலைமையில தான் ஒட்டுமொத்த நிறுவனமும் நடக்கும். அவர் ஓனராக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நிறுவனங்களாக இருந்தால் merchandiser மூலமாக இந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அந்த மெர்ச்சன்டைசருக்கு இந்த தொழிலை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா A to Z அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். நூல், ஒரு கார்மெண்ட்டோட ரா மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல். அந்த நூலில் இருந்து அது பெட்டி போட்டு அனுப்புகிற வரைக்கும் டாக்குமெண்டேஷனுக்கு என்ன இருக்குது, எக்ஸ்போர்ட் ப்ரொசீஜர்ஸ் என்ன இருக்குது, அது வரைக்கும் நம்ம இங்கே சொல்லி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது முழுமையாக இருக்குது. அப்போ என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா கம்பெனி ஆரம்பிக்கலாமா? தாராளமாக ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த டியூரேஷன் வந்து நம்ம 4 to 5 month வரைக்கும் கண்டிப்பாக வரும். அப்போ இந்த டைம் உங்களுக்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த தொழில் உங்களுக்கு இருக்கும். வேலைக்கு போகிறவங்க இப்போ 18 வயசு collage முடிச்சுட்டேன், நான் ஸ்கூல் முடிச்சுட்டேன், கல்லூரி முடிச்சுட்டேன் அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. Merchandising இல்லாத எந்த நிறுவனமும் இருக்காது. கண்டிப்பாக ஜூனியர் மெர்ச்சன்டைசர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, merchandiser, சீனியர் merchandiser, இப்படி பல கேட்டகரி இருக்குது. அப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் ஒரு கல்லூரி முடிச்சுட்டு 20 வயசில் வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 3-4 வருஷத்துலேயே நீங்கள் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் இப்போ வந்துட்டீங்க அப்படின்னா. அதே மாதிரி எனக்கு நாம் 27 வயசு ஆகுதுங்க, எனக்கு 30 வயசு ஆகுது, தாராளமாக வாங்க. உங்களை ஏஜுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். நிறைய பேர் நம்மகிட்ட இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, பிஇ மெக்கானிக்கல், சிவில், இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஏஐ படித்தவங்க கூட இப்போ வந்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு டிகிரி முடிச்சாதான் இருக்கணுமா? நீங்கள் ஸ்கூல் முடிச்சிருந்தீங்கன்னா கூட போதும். நான் சிம்பிளாக சொல்கிறது என்னென்னா, ஆங்கிலம் எழுத படிக்க தெரிந்தால் போதும். ஏன்னா இங்கே பல நிறுவனங்கள் அவங்களுடைய ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு 4வது 5வது படித்தவங்களாம் மிகப்பெரிய முதலாளிகளாக இருக்காங்க, பல்லாயிரம் கோடிக்கு சொந்தக்காரங்களாக இருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு லைவாக இருக்குது. இன்றைக்கே நீங்கள் போய் சர்ச் பண்ணீங்க, ஒரு பெரிய நிறுவனங்களை விசாரித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிக படிப்பு இருக்காது, ஆனால் இந்த தொழில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ வாய்ப்புகள் இந்த தொழிலில் இருக்குது. அப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த தொழிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரணும். எப்பவுமே பெரியவங்க சொல்லுவாங்க, தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொழிலை உங்களுக்கு சிறப்பாக அதனுடைய நுணுக்கங்கள் என்ன, தொழில்நுட்பம் என்ன, அதற்கான அறிவு என்ன வேணும், அதுக்கான ஸ்கில்ஸை நீங்கள் எதை, திறமைகள் எதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும், எல்லாமே இந்த கிளாஸில் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி பொறுமையாக எளிய தமிழில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் இந்த கிளாஸ் தமிழில் தான் எடுக்கிறோம். அப்போ நோட்ஸ் வேணால் நம்ம ஆங்கிலத்தில் கொடுப்போம். அதனால தான் அடிப்படை ஆங்கிலம் வேணும்னு சொல்கிறோம். அப்போ ஃபீஸ் வந்து டிசம்பர் 1லேருந்து புதிய கட்டணம், இப்போ நவம்பர் வரைக்கும் பழைய கட்டணத்திலே நம்ம அட்மிஷன் போட்டுட்டு இருக்கோம். அப்போ இதில் பேட்ச் கான்செப்ட் இருக்கா அப்படின்னா பேட்ச் கான்செப்ட்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஃபீல்டுக்கு உள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வரலாம். அதே போல் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. fabric டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, ஃபினிஷிங் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, ப்ரொடக்ஷனில் இருப்பாங்க. இவங்க மெர்ச்சன்டைசிங்குள்ளே வருமானா தாராளமாக வரலாம். இன்னும் அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்கோப் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஃபீல்டில் இருக்கும்போது அது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இந்த ஃபீல்டும் நம்ம தெரிஞ்சிக்கும் போது இவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்போ இங்கே அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் சேலரி எவ்வளோக்கு சார் கிடைக்கும், நான் ஃப்ரெஷ்ஷாக வர ஒரு கல்லூரி முடிச்சுட்டு நான் வரேன், இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணால் கிடைக்கும்னா, இன்றைய ரேஞ்சில் இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் போனீங்கன்னா சாதாரணமாக 15 ரூபா டு 20,000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்க முடியும். அடுத்தது நீங்கள் வளர வளர Merchandising துறையில் ஒரு பெரும் வாய்ப்பு இருக்குது, சம்பளங்கள் கூடுதலாக கிடைப்பதற்கு இருக்குது. அப்போ இங்கே எவ்வளோ சம்பளம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் மெர்ச்சன்டைசிங்கில் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆசை காட்டுறீங்க அப்படின்னா இல்லை, நிதர்சனம் அப்படி. இன்னைக்கு 70,000 ரூபா 80,000 ரூபா வாங்குறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழில் வாய்ப்பு தான் Merchandising. அப்போ நிறைய பேர் எங்ககிட்ட டெய்லியும் வந்து கோர்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு எங்களோட சமூக தளத்தில் வந்து நம்ம ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாலெல்லாம் நம்ம அகாடமி பற்றியான இருக்கும், அதை பார்த்துட்டு நம்மகிட்ட கேட்பாங்க. அப்போ கேட்குறவங்களுக்கு நம்ம நீங்கள் வெளியூரில் எங்கே இருந்தாலும் சரி நம்ம ஃபுல் டீட்டெயில் கேட்கணும். அப்போ நேரில் வந்து தான் கேட்கணுமா அப்படின்னு இல்லை, லோக்கலில் இருக்கிறவங்க தாராளமாக வரலாம். வெளியூரில் இருக்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எல்லா எக்ஸ்பிளனேஷனும் புரிதலும் தெரிஞ்சுக்கலாம். அதனால் நேரில் வர வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஆன்லைன் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே நாங்கள் எந்த ஜிபே நம்பர் நான் சொல்கிறோம் அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண அனுப்பி விட்றோம். நீங்கள் அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயே ஆஃபீஸ் டூர்லாம் போட்டிருக்கேன், நம்ம அகாடமி எப்படி இருக்கும் எல்லாமே நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ நாங்கள் ஒரு ட்ரஸ்ட்டு, நான் ஒரு இந்த கோர்ஸை வந்து நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். காரணம் இந்த இண்டஸ்ட்ரி மேலே எனக்கு ஒரு ஃபேஷனேட் இருக்கிறனால இந்த கோர்ஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு garments இல் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்களுக்கான அசோசியேஷனோட தலைவராகவும் இருக்கிறேன். எனக்கு இந்த தொழில் தான் சோறு போட்டது, அந்த தொழிலுக்கு திருப்பி செய்யணுங்கிறது தான் இந்த அகாடமி மூலமாக நான் அந்த பணியை செஞ்சிட்டு இருக்கேன். இது அப்டேஷன் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் தகவல் வர வர நாங்கள் ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நிச்சயம் இந்த கோர்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கேள்வி என்ன அப்படின்னா, சார் நாங்கள் நிறைய பேர் கேட்குறது, சார் நீங்கள் கூப்பிட்றதே இல்லை, நாங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை கேட்டுட்டோம் அப்படின்னா. ஸோ நாங்கள் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்ககிட்ட நிறைய பேர் என்கொயரி கேட்குறாங்க. என்கொயரி கேட்குறவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் சொல்லிடுறோம். ஆனால் நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணுறதில்ல. நீ சார் அன்றைக்கி நீங்கள் கேட்டீங்களே, எப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் கூப்பிட்டு கேட்குறதே கிடையாது. காரணம் என்னென்னா, யாருக்கு நீடு இருக்கோ அவங்க தான் வருவாங்க. நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால, நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறதுனால, நீங்கள் வந்து எப்போ ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்கறதுனாலலாம் இருக்காது. அவங்களுக்கு வில்லிங் இருந்து நீடு இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க. உள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா சொல்லித்தரது எங்கள் பொறுப்பு. ஆகையால் மிகச்சிறப்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ நாங்கள் உங்களை யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டோம். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்தால் தான் உங்களை நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் தான் உங்களை நம்பரை சேவ் பண்ணிக்குவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எப்போ கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறேங்கிறத நாங்கள் உங்களை மார்க்கெட்டிங் நாங்கள் பண்ண விரும்புறதில்ல. காரணம் அது தேவையில்லை அப்படிங்கிறது அங்கே இருக்கும். காரணம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். அதனால் நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த தொழில் உங்களை ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்கு நிச்சயம் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் லைஃப் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் எப்போ ஒன்ஸ் நீங்கள் ஒரு தடவை என்ட்ரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த கோர்ஸை நீங்கள் இந்த கோர்ஸே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருடமோ 2 வருடமோ கழித்து மறுபடியும் நீங்கள் அப்டேட் ஆகிக்கணும்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அதுக்கு நாங்கள் ஃபீஸ் வாங்குறது இல்லை. அது இல்லாமல் நம்ம வந்து ஐவி ப்ரோக்ராம், நம்ம இண்டஸ்ட்ரியல் விசிட்லாம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கான முயற்சியில் நாங்கள் போயிட்டுருக்கு. புது புதுசாக நாங்கள் அப்டேஷனும் கொடுத்துட்ருக்கோம். ஆகையால் இனியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் இந்த காணொலியில் இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் கொடுப்போம். ஆகையால் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. உடனே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.